ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது இவனும் இராமனே என்கிற கதை. வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 1. சீதாராமன் இல்லம். அந்த வீட்டின் ஆளுயர கேட்டின் முன்பாக மாட்டப்பட்டிருந்தது அந்த பெயர் பலகை. கேட்டின் இருபுறமும் வீட்டின் உள்ளே ஏறி செல்வதற்கு சிறு சிறு படிகளும் அதன் நடுவில் வாகனங்கள் நுழைவதற்கு ஏற்றவாறு சாய்வாகவும் அமைக்கப்பட்டிருந்தது. உள்ளே நுழைந்தவுடன் நடுவில் நடைபாதையும் இருபுறமும் சதுர வடிவில் அழகான சிறிய இடத்தில் பச்சை பசேல் என்று புல்வெளியும் அதில் குரோட்டன் செடிகள், செம்பருத்தி, துளசி, பிச்சிப்பூ, மல்லி, ரோஜா என்று விதவிதமான பூவகைகள் பல வண்ணங்களில் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தன. பார்ப்பதற்கு ஒரு மினி பூந்தோட்டமாகவே அது காட்சியளித்தது. அதை தாண்டி சென்றவுடன் வலது பக்கத்தில் இரத்த சிகப்பு நிறத்தில் ஒரு ஃபியட் கார் நின்று கொண்டிருந்தது. அதை ஒட்டினாற்போல் ஒரு மாமரம் நன்றாக வளர்ந்து ஆங்காங்கே மாங்காய்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. அதையும் கடந்த பிறகுதான் வீட்டின் வாயிற்படியே வந்தது. வாசல் படியின் இரு புறமும் தொட்டிகளில் திருஷ்டிக்காக வளர்க்கும் சோத்துக்கத்தாழைகள் நீண்டு செழித்து பச்சை பசேல் என்று வளர்ந்து விரிந்து இருந்தன. அப்போது காலை மணி 8. கிணி கிணி கிணி. வீட்டின் உள்ளே பூஜை அறையில் இருந்து மணி ஒலிக்கும் சத்தம் வந்தது. தீபாராதனை காட்டிக்கொண்டே பூஜை அறையில் இருந்து வெளிப்பட்டாள் சீதா லட்சுமி. அனைவரும் அவளை சீதா என்றே அழைப்பார்கள். பெயருக்கேற்றவாறு லக்ஷ்மி கடாட்சம் குடிகொண்டிருந்தது அவள் முகத்தில். தலைக்கு குளித்து ஈரத் தலைமுடியை டவலால் சுற்றி கொண்டை போட்டிருந்தாள். கோதுமை நிறத்தில் நீள்வட்ட முகம், கொஞ்சம் பரந்த நெற்றி, மையிட்ட அழகான பெரிய கண்கள், வளைந்த புருவங்கள், அதன் நடுவே நீள வடிவ ஸ்டிக்கர் பொட்டு, அதற்கு கீழே சந்தனம் வைத்து அதற்கு மேலே குங்குமமும் வைத்திருந்தாள் சீதா. கொஞ்சம் உப்பிய கன்னங்கள். இயற்கையாகவே எப்போதும் ஒரு சிரிப்பு படர்ந்திருக்கும் அவளுடைய முகத்தில். அவளுடைய முகத்தை பார்க்கும் எவருக்கும் அவளை பிடித்து போவது நிச்சயம். வீட்டின் அனைத்து பக்கமும் தீபாராதனை காட்டிவிட்டு திரும்ப பூஜை அறைக்கு வந்தாள். தீபாராதனை தட்டை கீழே வைத்துவிட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு கண்களை மூடினாள். 2 நிமிடம் மனமுருகி வேண்டிக் கொண்டாள் அந்த கடவுளிடம். பிறகு இன்னும் 2 சூடத்தை தட்டில் வைத்துக்கொண்டு முன்புறம் ஹாலில் சோபாவில் அமர்ந்திருந்த தன் மாமனார் மாமியாரிடம் வந்தாள். தீபத்தட்டை காண்பித்தாள். இந்தாங்க அத்தை, மாமா விபூதி எடுத்துக்கோங்க மாமா என்று கூறவும், நாராயணா காப்பாத்துப்பா என்று முணுமுணுத்தவாறு இருவரும் தீபத்தை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு விபூதி குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டனர்.
என்னம்மா சீதா, ராம் இன்னும் கீழே இறங்கி வரலையாமா என்று கேட்டார் அவளுடைய மாமியார் சுமித்ரா. இல்லத்த, இன்னும் வரல, இப்போ வந்துடுவாரு சொல்லிக்கொண்டே பூஜை அறைக்கு சென்றாள். அவளுக்கு பின்னாலேயே வந்து நின்றான் அவளுடைய கணவன் ராம் என்கிற ராம்பிரசாத். ராம்பிரசாத் 6 அடி உயரத்தில் நல்ல நிறத்துடன் இருந்தான். தலையை திருப்பும் போது நெற்றியில் வந்து விழுந்த தலைமுடியை இடது கையால் ஸ்டைலாக ஒதுக்கியவாறு முகத்தை நிமிர்த்தி தன் மனைவி சீதாவை பார்த்தான். அசப்பில் ஹிந்தி நடிகர் அமீர்கானை நினைவுபடுத்தினான். வந்துட்டீங்களா? இந்தாங்க தீபத்தை கண்ணில் ஒத்துக்கங்க, விபூதி குங்குமம் எடுத்துக்கங்க. வந்து நின்ற கணவனிடம் சொல்லிக்கொண்டே அவனுடைய முகத்தை ஆர்வமாக பார்த்தாள், எதையோ அவனிடம் இருந்து எதிர்பார்த்தவளாய். ஆனால் ராம் ஏதோ யோசனையில் இருந்தான். மனைவி காட்டிய தீபாராதனையை கண்ணில் ஏற்றிக்கொண்டு விபூதி எடுத்து நெற்றியில் வைத்தான். கண்களை மூடி சில வினாடிகள் நின்றவன் பிறகு புறப்பட்டான். என்ன சீதா, டிஃபன் ரெடியா? ரெடியா இருக்கு, வாங்க. அவளுடைய குரலில் ஏமாற்றம் தெரிந்தது. ராம் ஏன் இப்படி இருக்காரு? இன்னைக்கு என்ன நாள் என்பதை மறந்துட்டாரா? அதெப்படி மறப்பாரு? எதையும் என்னை விட அவர்தானே ஞாபகம் வச்சிருப்பாரு. இது மட்டும் ஏன் இவருக்கு ஞாபகம் இல்லாமல் போச்சு? இது எவ்வளவு முக்கியமான விஷயம். சீதாவுக்கு லேசாக கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. அவனுக்கு பிடித்த இடியாப்பமும் தேங்காய்ப்பாலும் செய்திருந்தாள். எப்போதும் ரசித்து கொண்டே சாப்பிடுபவன் அன்று எதுவும் பேசாமல் உண்டான். வழக்கமாக இருக்கும் கேலி பேச்சும் கிண்டல் சிரிப்பும் கூட அன்று அவனிடம் காணாமல் போயிருந்தது. ராமுக்கு இன்னைக்கு என்ன ஆயிற்று? ஏன் இப்படி இருக்கிறாரு? தாங்கவே முடியவில்லை அவளால். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் கடைசியில் கேட்டே விட்டாள். ராம்! யோசனையில் இருந்தவனுக்கு அவளுடைய சத்தம் காதில் விழவில்லை. மீண்டும் ஒரு முறை அழைத்த பிறகு திடுக்கிட்டு, என்ன சீதா, கூப்பிட்டியா? அவசரமாக கேட்டான். ஆமா ராம், நான் கூப்பிடுறது கூட காதில் விழாமல் அப்படி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா ராம்? இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது சீதா. எதுவாக இருந்தாலும் சாயந்தரம் பேசிக்கலாமா? நான் இப்போ அவசரமாக கிளம்பணும். எனக்காக கிளையண்ட் அங்கே ஆஃபீஸில் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. So bye dear. சாப்பிட்டு முடித்து எழுந்தவன் உட்காரக்கூட நேரமில்லாமல் விடை பெற்று கொண்டு ஓடினான். சீதாவுக்கு கோபம் கோபமாக வந்தது. ராம் என்றுமே இப்படி இருந்ததில்லை. சீதா மேல் உயிரையே வைத்திருப்பான். அவளை உள்ளங்கையில் வைத்து அப்படி தாங்குவான்.
ஒரு மாதத்திற்கு முன்பு தான் சீதாவின் பிறந்த நாள் வந்தது. அவளுடைய பிறந்த நாள் அவளுக்கு நினைவில் வருவதற்கு முன் அவனுடைய நினைவில் வந்து அவளை ஆச்சரியப்படுத்தி அசத்திவிட்டான் ராம். அவள் மனதில் எது நினைத்தாலும் அதை அவள் அவனிடம் கூறுவதற்கு முன்பே அதை தெரிந்து கொண்டு அவளுடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பவன். அப்படி இருக்கும்போது அன்றைய நாளை அவன் மறந்துவிட்டான் என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. ஆம், அன்று அவர்களுடைய திருமண நாள். அதிலும் முதல் வருட கல்யாண நாள். ராமிற்கும் சீதாவிற்கும் திருமணம் முடிந்து அன்றுதான் ஒரு வருடம் நிறைவு பெற்றிருக்கிறது. அன்று காலையிலிருந்தே சீதா மனம் நிறைய எதிர்பார்ப்புகளுடனும் ஆசைகளுடனும் காத்திருந்தாள். ஆனால் அவனோ அதை பற்றிய ஞாபகமே சிறிதும் இல்லாதவனாய் அவளை திரும்பி கூட பார்க்காமல் ஒரு வாழ்த்து கூட கூறாமல் சென்றது அவளுக்கு அழுகையாய் வந்தது. அன்றைய நாள் எந்தவித ஈடுபாடும் இல்லாமலே தான் பொழுது கழிந்தது சீதாவுக்கு. மாலை அலுவலகத்தில் இருந்து எப்போதும் 6 மணிக்கு மேல் வருபவன் அன்று 4 மணிக்கு எல்லாம் வந்துவிட்டான் ராம். சீதாவுக்கு ஒரே உற்சாகம். ஒருவேளை தங்கள் திருமண நாளுக்காகத்தான் சீக்கிரம் வந்திருப்பானோ என்று நினைத்து ஆசையாக அவன் எதிரில் போய் நின்றாள். ஆனால் அவனோ அவளை கண்டு கொள்ளவே இல்லை. சீதா கோபத்துடன் தன் அறைக்குள் நுழைந்து கொண்டாள். ராமும் அவள் பின்னாடியே சென்று அறைக்கதவை தாளிட்டான். அப்போது வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. அத்தியாயம் 2. தன் மனைவி சீதாவின் பின்னாலேயே வந்து அறைக்கதவை தாளிட்டான் ராம். மெதுவாக வந்து பின்னால் இருந்து அவளை கட்டிப்பிடித்தான். அப்போது வீட்டின் அழைப்பு மணியின் சத்தம் ஒலிக்கவே அவளை தன் கைகளிலிருந்து விடுவித்து அறைக்குள்ளிருந்து வேகமாக கீழே இறங்கிச் சென்றான். முன்பை விட அதிகமாக கோபம் வந்தது சீதாவுக்கு. கண்கள் சிவக்க அந்த பக்கமாக முகத்தை திருப்பிக் கொண்டு கட்டிலில் படுத்து கொண்டாள். கீழே சென்ற ராம் 10 நிமிடங்கள் கழித்து மீண்டும் வந்தான். முகத்தை திருப்பிக் கொண்டு படுத்திருக்கும் சீதாவை பார்த்து சிரித்துக்கொண்டே அவள் அருகில் சென்று அள்ளி அணைத்து கொண்டான் அவளை. சீதா, இங்கே பாரேன். தள்ளுங்க ராம், ஒன்றும் வேணாம். உங்களுக்கு தான் வேலை அதிகமாக இருக்கே, நீங்கள் அதையே கவனிங்க. தள்ளுங்க, விடுங்க. அதெல்லாம் விட முடியாது சீதா. இங்கே பார், என் முகத்தை பாரேன், என் கண்ணை பாரு. நான் பார்க்க மாட்டேன். அவளுக்கு தெரியும், அவனுடைய கண்களை, அவனுடைய அந்த அன்பான காதல் பார்வையை பார்த்தால் உடனே தன் கோபமெல்லாம் பறந்து காணாமல் போய்விடும் என்று. அந்த கண்களில் அப்படி என்னதான் மாயாஜாலம் வைத்திருப்பானோ தெரியாது. அந்த கண்களாலேயே, அந்த ஒரு பார்வையாலேயே அனைத்தும் அவளுக்கு புரிய வைத்து விடுவான்.
நீ என்னவள், எனக்கே எனக்கானவள் என்கிற அவள் மீது இருக்கும் அந்த உரிமையை, அதே நேரத்தில் நானும் உனக்கானவன், உனக்கு மட்டுமே தான் சொந்தம் என்கின்ற அவளது உரிமையையும் உணர்த்தி விடுவான். அவள் மீது வைத்திருக்கும் மாசற்ற அன்பை, எல்லையில்லா காதலை அந்த ஒரு பார்வையிலேயே நிரூபித்து விடுவான் ராம். அந்த காதல் பார்வையை, அவனுடைய அந்த ஆளுமையின் கம்பீர பார்வையை கண்டால் மயங்கித்தான் போய்விடுவாள் சீதா. அதனாலேயே அப்போது அவனை பார்ப்பதை தவிர்த்தாள். அன்று காலையிலிருந்து அவன் தந்த ஏமாற்றத்தால் வந்த கோபத்தை அவள் அவ்வளவு சீக்கிரத்தில் விடுவதாக இல்லை. கொஞ்ச நேரமாவது அவனிடம் அந்த கோபத்தை காண்பிக்க வேண்டும் என்பதுதான் அவளது ஆசையாக இருந்தது அப்போது. ஏ சீதா, பாருடிங்க, இந்த நல்ல நாளில் உனக்கான ஆவலுடன் ஓடோடி வந்திருக்கும் என்னை ஏமாற்றாதே சீதா, ஏமாற்றாதே. ஏற்ற இறக்கங்களுடன் இப்படி பேசியதும் அவளால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. கலகலவென சிரித்தாள். வெற்றி வெற்றி, என் பொண்டாட்டி சிரிச்சிட்டா, என் பொண்டாட்டி சிரிச்சிட்டா என்று உற்சாகமாக கத்தினான் ராம். போங்க ராம், இப்படியே ஏதாச்சும் பேசி என்னை மயக்கிருவீங்க. ஆனாலும் இன்னைக்கு உங்கள் மேலே எனக்கு இன்னும் கோவந்தான், போங்க என்று சினுங்கிக் கொண்டே அவனுடைய மார்பில் செல்லமாக அடித்தாள். உடனே தான் மறைத்து வைத்திருந்த சிகப்பு ரோஜா பூவை எடுத்து அவள் முன் நீட்டினான். அவனுடைய காதலுக்கு அடையாளமாக அதில் 3 ரோஜாப்பூ சேர்த்து ஒன்றாக கட்டியிருந்தது. Happy happy wedding anniversary D my dear பொண்டாட்டி, I love you. கண்களில் காதல் ததும்ப அவன் சொன்னதும் உருகித்தான் போனாள் சீதா. கண்களில் லேசாக வந்த ஆனந்த கண்ணீருடன், thank you Ram, உங்களுக்கும் என் முதல் வருட திருமண நாள் வாழ்த்துக்கள். அவளுடைய நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான் ராம். ஆமாம், காலையிலேருந்து நான் விஷ் பண்ணலை, நம்ம மொத வருஷ கல்யாண நாளை நான் மறந்துட்டேன்னு என் மேலே இவ்வளோ கோவப்படுறியே, நீ எனக்கு விஷ் பண்ணியிருக்கலாம்ல, நீ ஏன் பண்ணலை? சொல்லு எனக்கு. அவன் கேட்ட கேள்வியில் சீதா பரிதாபமாக முழித்தாள். ஐயோ ஆமால்ல, நான் கூட மொதல் சொல்லியிருக்கலாமே, சாரிங்க, சாரி ராம். முகத்தை பாவமாக வைத்து கெஞ்சினாள். அதெல்லாம் இல்லை, எனக்கு உன் மேலே பயங்கர கோவம். வேண்டுமென்றே அவள் மேல் கோபம் இருப்பதாக நடித்தான். அப்போது தானே தான் எதிர்பார்ப்பது அவனுக்கு கிடைக்கும். தன் கணவனுக்கு இப்போது எதற்காக இந்த பொய்க்கோபம் என்பதுதான் அவளும் அறிந்த ஒன்றுதானே. சீதாவும் அவனை ஏமாற்றவில்லை. அவனும் அதில் உருகித்தான் போனான். சிறிது நேரம் அதிலேயே இருவரும் மெய்மறந்து போய்விட்டனர். ஏய் லூசு பொண்டாட்டி, இப்படி மனசில் ஒர்க் டென்ஷன் எதுவும் இல்லாமல் சாவகாசமாக இப்போ உனக்கு வாழ்த்து சொன்னதில் வந்த சந்தோஷம் காலையில் அவசர அவசரமாக சொல்லியிருந்தா கிடைச்சிருக்குமா சொல்லு?
ஆமா ராம், நீங்க சொல்றதும் சரிதான். பிறகு பீரோவை திறந்து அவளுக்காக வாங்கி வைத்திருந்த தங்க பிரேஸ்லெட்டும் பட்டுப்புடவையும் எடுத்து கொடுத்தான் அவளிடம். என்னங்க இது? பிரிச்சு பாரு. முதலில் நகையை பிரித்தாள் சீதா. நடுவில் பல வண்ண கற்கள் நிறைந்த அழகான டிசைனில் சுற்றிலும் தங்கத்தால் ஆன பிரேஸ்லெட் பார்க்க அழகாக கண்ணை கவரும் வகையில் இருந்தது. அந்த அழகில் லயித்து வைத்த கண்களை அதிலிருந்து எடுக்க முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் சீதா. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குங்க. ராமே எடுத்து அதை அவள் கையில் அணிவித்தான். சரி, இந்த சாரியும் கட்டிட்டு கீழே வா, நான் போயிட்டுருக்கேன். ராம் இருங்க, நானும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். ஓ ரியலி? லைட் ப்ளூ கலரில் ஒரு ரெடிமேட் சட்டை வாங்கி வைத்திருந்ததை எடுத்து கணவனிடம் கொடுத்தாள் சீதா. எப்படி இருக்கு ராம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு என்று கூறியவன் கையோடு உடனே தான் அணிந்திருந்த சட்டையை கழற்றிவிட்டு அதை அணிந்து கொண்டான். இருவரும் மீண்டும் முத்தங்களை பரிமாறிக்கொண்டார்கள். நாளை காலையில் நாம் கொடைக்கானல் போகிறோம். 3 டேஸ் அங்கே தங்க போகிறோம். நம்ம வெட்டிங் டேயை அங்கே போய் இன்னும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேயா என்று அவளை காதலுடன் பார்த்தான். அவனை நேராக பார்க்க முடியாமல் வெட்கி தலை குனிந்தாள் சீதா. பிறகு ராம் கீழே இறங்கிச் சென்றான். அடுத்த கால் மணி நேரத்தில் சீதாவும் ராம் வாங்கி கொடுத்த சேலையை மாற்றிக்கொண்டு கீழே இறங்கினாள். ஆனந்தா ப்ளூ கலரில் உடலும் டார்க் ப்ளூ நிறத்தில் ஜரிகையுடன் கூடிய பார்டருமான அந்த புடவையில் அழகு தேவதையாய் படியிறங்கியவளை பார்க்கும் போது வானத்தில் இருந்து தேவதைதான் வருகிறாளோ என்று தான் நினைக்க வைத்தது ராமிற்கு. கண்களை கூட இமைக்க மறந்தவனாய் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். கீழே இறங்கி வந்த சீதாவுக்கோ ஒரே ஆச்சரியம். அவளுடைய அம்மா, அப்பா, அக்கா, மாமா மற்றும் ராமுடைய அண்ணன், அண்ணி என்று குடும்பத்தினர் அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். சந்தோஷத்துடனும் உற்சாகத்துடனும் அவர்களை வரவேற்றாள். பிறகு ராமை பார்த்து, ராம் வாங்க, அத்தை மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்போம் என்று அழைத்தாள். இருவரும் சேர்ந்து இரண்டு பேருடைய தாய் தந்தை கால்களில் விழுந்து வணங்கினார்கள். எப்பவும் சந்தோஷமா இருங்க. அவர்களும் மனதார அவர்களை ஆசீர்வாதம் செய்தனர். அங்கு ஒரு ஓரத்தில் வட்ட வடிவ மேஜை போட்டு அதில் கேக் வைக்கப்பட்டிருந்தது. இருவரும் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடினார்கள். அனைவரும் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து சந்தோஷங்களை பரிமாறிக்கொண்டனர். பிறகு வந்தவர்கள் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்துவிட்டு இரவு உணவை முடித்துக்கொண்டு அனைவரும் கிளம்பிச் சென்றனர். மறுநாள் காலை 6 மணிக்கெல்லாம் இருவரும் கிளம்பினார்கள். ராம் காரை ஓட்ட அவனுக்கு அருகில் ஒட்டி கொண்டு சீதா அமர்ந்திருந்தாள்.
முதலில் அங்கிருந்த பெருமாள் கோயிலுக்கு வண்டியை விட்டான் ராம். கோயிலில் கூட்டம் இல்லாத அந்த அதிகாலை நேரத்தில் இறைவனை நன்றாக தரிசித்துவிட்டு அங்கிருந்து கொடைக்கானல் கிளம்பினார்கள். நடுவில் ஒரு ஹோட்டலில் காலை டிஃபனை முடித்துக்கொண்டு திரும்ப அங்கிருந்து கிளம்பினர். வழிநெடுக பாட்டு கேட்டுக்கொண்டும் பாடிக்கொண்டும் பேசிச் சிரித்தபடி பயணம் செய்தனர். மதியம் 1 மணி ஆகியது. கொடைக்கானலை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென வண்டி பிரேக் டவுன் ஆகியது. தன் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது. ராம் எவ்வளவோ முயற்சி செய்தும் அது அவனுடைய கட்டுப்பாட்டில் வராமல் போனது. எந்தவித இலக்கும் இன்றி வேகமாக ஓடியது. ராம், என்னாச்சு ராம்? சீதா பயத்தில் அலறினாள். சாலையின் ஒரு புறம் மரம் செடி கொடிகள் என்றும் மற்றொரு புறம் அதல பாதாளமான பள்ளமாகவும் இருந்தது. தெரியல சீதா, வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல. நீ பத்திரமா இரு, என் கையை பிடிச்சுக்கோ. அவனுடைய குரலிலும் பயமும் பதட்டமும் தெரிந்தது. ராமின் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிக்கொண்டிருந்த அவர்களுடைய வண்டி ஒரு கட்டத்தில் அந்த பள்ளத்தை நோக்கி ஓடத் துவங்கியது. ராம், சீதா! என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்க வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.